வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q four result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Tata Power கம்பெனி. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் சரி என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுடைய வேல்யூஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய கெப்பாசிட்டி பார்க்கலாம். Installed capacity, power generation total capacity பார்த்தோம்னா இருபத்தி அஞ்சு புள்ளி ஏழு. இதில் ஆப்ரேஷன்ல இருக்கிறது ப்ளஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் ரெண்டு சேர்த்து இருபத்தி அஞ்சு புள்ளி ஏழு ஜெகாவாட்ஸ். இந்த இருபத்தி அஞ்சு புள்ளி ஏழுல வந்து பதினாறு புள்ளி எட்டு வந்து கிரீன் ENERGY யில் இருக்கு, எட்டு புள்ளி ஒம்பது வந்து தெர்மல் பவர்ல இருக்கு. அது போக இவங்களுடைய பிஸ்னஸ் டிரான்ஸ்மிஷன் அண்ட் டிஸ்ட்ரிபியூஷன்ஸ்ல இருக்கு. அது போக இவங்க வந்து நியூ ஏஜ் ENERGY சொல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு ஆப்ரேஷன் கொண்டு வராங்க. இப்போ இதுல டோட்டல் POWER ஜெனரேஷன்ல எதை எவ்வளோ தூரத்துக்கு இன்ஸ்டால்ட் ஆகிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். டோட்டலாக இப்போ வந்து ஆப்ரேஷன்ல இருக்கிறது பதினஞ்சு புள்ளி சாரி பதினஞ்சு பதினஞ்சாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி மூணுனா பதினஞ்சு புள்ளி ஏழுன்னு வச்சுக்கலாம். பதினஞ்சு புள்ளி ஏழு ஜெகாவாட்ஸ். இதில் கொடுத்துருக்கிறது மெகாவாட்ஸ். அதை வந்து அப்படி தௌசண்ட் போட்டோம் அப்படின்னு சொன்னாக்க ஜெகாவாட்ஸ் பதினஞ்சு புள்ளி ஏழு. ஸோ இப்போ பே பேலன்ஸ் இருக்கிறது வந்து பார்த்தோம்னாக்க இன்னும் ஒரு பத்து பத்து பத்தாயிரம் பத்து ஜெகாவாட்ஸுக்கான ப்ராஜெக்ட்ஸ் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன்ல இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ இவங்களுடைய வேல்யூஷன் பார்ப்போம். ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா நானூற்றி பத்தொம்போதுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு ரூபா நாற்பது பைசாங்கிற லெவலில் ட்ரேட் ஆகி ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட் லைனுடைய வேல்யூ செக்ல வந்து இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன்லேயும் அண்டர் வேல்யூ காட்டிக்கிட்டு இருக்கு. ஃபியூச்சர்ல ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அப்பவும் அண்டர் வேல்யூ காட்டிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ் பார்க்கும்போது appropriate level of liquidity position maintain பண்றாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு மாடரேட்டா இருக்கு. ஆர்ஓஇ மாடரேட்லி ஹையா இருக்கு. அதே சமயத்தில் இந்த சைடு டெப்ட் to equity one point five இருக்கு. இது பியாண்ட் டாலரன்ஸ். பிஇ முப்பத்தி ஒன்று புள்ளி ஒம்பது நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். அதனால எப்போ இபிஎஸ் உடைய லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்லை டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ கொஞ்சம் கரெக்ஷன் லீட் எடுக்க வாய்ப்புகள் இருக்கு. பிபியை பொறுத்த வரைக்கும் மூணு புள்ளி எட்டுன்னு இருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அதே மாதிரி பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி அஞ்சு இருக்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டி அப்படிங்கிறதையும் மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இது Q four result அப்படிங்கிறதுனால ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸஸ் ஏற்றி வச்சிருக்காங்க. மைபி அது டென்டேட்டிவாக இருக்கும். இது ட்ரெண்ட் லைன்ல ஏற்றல, அதனால நான் ஸ்க்ரீனர் டாட் இன்லேருந்து எடுக்கிறேன். முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது இங்கே வந்து ஜென்ரல் ரிசர்வ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னால் ஜென்ரல் ரிசர்வ் வந்து மூணாயிரம் கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
அதே மாதிரி பாரோயிங்ஸ் என்ன நடந்திருக்குன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு கடன் கூடி இருக்கு இந்த வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு. இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது இருபத்தி அஞ்சுக்கு ரெண்டாயிரம் கோடி ரூபாய் கடன் கூடி இருக்கு. அது ஷார்ட் டேர்ம்ல கூடியிருக்கா லாங் டேர்ம்ல கூடியிருக்கான்னு பார்த்தோம்னா ரெண்டுத்துலயுமே கூடியிருக்கு. இதுல ஒரு ஏழாயிரம் கோடி, இதுல ஒரு ரெண்டாயிரம் கோடி, ரெண்டுத்துலயுமே கூடியிருக்கு. அதனால இவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் பேர்டனுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். எப்ப இதெல்லாம் வந்து நமக்கு செட் ஆகும்போது நல்ல ப்ராஃபிட்லையும் இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்ப இவங்களுடைய ஃபினான்சிங் ஆக்டிவிட்டீஸ்ல நம்ம பார்ப்போம், எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்கன்னு பார்ப்போம். ஏன்னா ஆல்ரெடி கடன் எவ்வளவு வாங்கிட்டாங்கிறது தெரிஞ்சு போச்சு. இப்ப இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஃபினான்ஷியல் லைபிலிட்டி இன்ட்ரெஸ்ட் பெய்டு மாத்திரம் பார்த்தோம்னா ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு இவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் பெய்டு வருது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்ல பொறுத்த வரைக்கும் கேபெக்ஸ் எவ்வளவு கொண்டு எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணி ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க, hundred and thirty six percent reinvest பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து நமக்கு வந்து இது ஒரு ஹெல்த்தி என்விரான்மெண்ட். அதே சமயத்துல கடன் வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் நமக்கு அது வந்து ஒரு ஹெல்த்தின்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஆல்ரெடி ஓவர் பர்டன்ல இருக்கிறாங்க. இவங்களுடைய ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டை பார்க்கும்போது ரெவென்யூ வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா ஒரு ஐநூறு கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸ் பார்க்கும்போது ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு ரூபா ஒரு ரூபா கிட்டக்க வந்து இபிஎஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இபிஎஸ் பார்த்தோம்னா வளர்ச்சியில தான் இருக்கிறாங்க, குரோத்ல தான் இருக்கிறாங்க. ஆனா ஒரு ஒரு ரூபாயா குரோத்ல இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி மூணு தான் பார்த்தோம்னா அப்படியே டபுளா ஜம்ப் ஆச்சு. அதுல இருந்து அப்படியே ஒரு ஒரு ரூபாயா இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கிறாங்க. இந்த டபுளான காலகட்டங்கள், ஜம்பான காலகட்டங்கள்ல நல்ல குரோத் ஆஸ்பெக்ட்ல இருந்திருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதை நம்ம ட்ரெண்ட் லைன்ல பார்க்குறோம். குவார்டர்லி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதை கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் பதினாறு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூவும் ஆறு ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு, நான் தோராயிரமா சொல்றேன், ஒரு ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது வந்து நெட் ப்ராஃபிட் வந்து பன்னெண்டு பன்னெண்டு கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் ஓட லெவல் பத்து பைசா இன்க்ரீஸ் ஆகி மூணு ரூபா முப்பது பைசான்னு இருக்கு. இப்ப இந்த இடத்துல பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து வாரமா பத்து குவார்டர்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அந்த மூணு ரூபாங்கிற ரேஞ்சை உடைக்கவே இல்லை. அப்படியே மூணு ரூபா அந்த ரெண்டு புள்ளி ஒன்பது மூணு மேக்சிமம் மூணை வச்சுக்கிட்டு ரெண்டு புள்ளி நாலு அந்த ரேஞ்சுக்குள்ள இருந்து அப்படியே மூணுங்கிற ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருந்தான். போன குவார்டர்ல இருந்து மூணை உடைச்சு மூணு புள்ளி ரெண்டு மூணு புள்ளி மூணுன்னு இப்ப வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கிறாங்க. இது அப்படியே சஸ்டெயின் ஆச்சு, அதாவது இந்த குரோத் அப்படியே நமக்கு கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னா இது அடுத்த கட்டத்துக்கு மேல எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்ப இபிஎஸ் ஓட டிடிஎம் நம்ம பார்ப்போம். இபிஎஸ் ஓட டிடிஎம் நமக்கு நாற்பது பைசா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்ப அடுத்த குவார்டருக்கு என்ன பண்ண போகுது அப்படின்னு சொன்னாக்க மூணு எக்ஸிட் ஆக போகுது, மூணு எக்ஸிட் ஆக போகுது அப்படின்னு சொன்னால் இவன் மூணுக்கு மேலே எடுக்கணும். அப்போ தான் அது வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை அது வந்து சஸ்டெயின் பண்ண முடியும். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி இருபத்தி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து புள்ளி ஜீரோ ஏழு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் பார்த்தோம்னா ஜிக்ஸாக்கா தான் ஒரு ஒரு குவார்டர்ல நல்லா வாங்குறாங்க, இன்னொரு குவார்டர்ல அதை அப்படியே ப்ராஃபிட் புக் பண்ணி அந்த மாதிரி ஜிக்ஸாக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா டிஐஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆறு ஏழு குவார்டரா வந்து இன்க்ரீஸ் மாத்திரமே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இந்த இபிஎஸ் தகவல்களை தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டிருக்கிறோம். நம்ம இங்க கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ நூத்தி பத்தொன்பது, ஃபேர் பிரைஸ் நூத்தி எண்பத்தி ரெண்டு, கரண்ட் பிரைஸ் முன்னூத்தி தொண்ணூத்தி ஆறு. ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ ரெண்டு புள்ளி பதினாறு. இது ஸ்லோவா நம்மளுடைய ரெசிஸ்டன்ஸை நோக்கி பக்கத்துல வந்துருச்சு அப்படிங்கறத கவனத்துல எடுத்துக்கிறோம். சப்சிக்வெண்டா இவங்களுடைய இபிஎஸ் உடைய அந்த மூணுங்கிற ஜோனை உடைச்சு இவன் நாலுக்குள்ள நாலுங்கிற ஜோனுக்குள்ள போறான் அப்படின்னு சொன்னாக்க இது ரேபிட் அப்சைட் மூவ்மெண்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது வரைக்கும் பிஇ அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அதனால கன்சாலிடேஷனாகவும் சைடு வேஸோ போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ இதை வந்து இபிஎஸ் டிடிஎம் அனலைஸ் பண்ணும்போது நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம். இபிஎஸ் ஓட டிடிஎம் பன்னெண்டு புள்ளி நாற்பதுன்னு இருக்கு. இதோடைய ஆவரேஜ்னு பார்க்கும்போது மூணு புள்ளி பத்து. நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போறது மூணு, அதை காட்டிலும் இது வந்து பத்து பைசா கூட இருக்கு. அதனால இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இப்போ வரைக்கும் இருக்கு. ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் நமக்கு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கிறதுனால கரெக்ஷனை லீட் பண்ணாம, சப்சிக்வெண்டா கரெக்ஷனை லீட் பண்ணாம இது ஒரு கன்சாலிடேஷனோ இல்லாட்டி சைடு வேஸோ இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே சமயத்துல கியூ த்ரீ கியூ ஃபோரோட இது ஆஸ்பெக்ட்ல பார்க்கும்போது க்ரோத் பார்க்கும்போது மூணு பர்சன்ட் க்ரோத் இருக்கு. இது போன தடவை இருந்த க்ரோத்தை காட்டிலும் கம்மி தான். அதனால இது வந்து கீழே கரெக்ஷனுக்கு லீட் எடுக்குமா அப்படிங்கிறது கொஞ்சம் சந்தேகம் தான். சப்சிக்வெண்ட் க்ரோத் சப்சிக்வெண்ட் குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் இதை பீட் பண்ற மாதிரி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னு சொன்னா ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் நம்ம எதிர்பார்க்கலாம். அதுலயும் இந்த மூணை உடைச்சு நாலு அப்படிங்கிற ஜோனுக்குள்ள போறாங்க அப்படின்னு சொன்னாக்க ஒரு நல்ல மூவ்மெண்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இதோட இபிஎஸ் உடைய டிடிஎம், அதோடைய ஆவரேஜ், அதை வச்சுட்டு இபிஎஸ் ஃபோர்த் கமிங் குவார்டர்ஸ்க்கான இபிஎஸ் ஓட டிடிஎம் ப்ரொஜெக்ட் பண்ணும்போது இது நார்மல் புல்லிஷ் ட்ரெண்ட்ல இருந்ததுன்னா நார்மலா இதோட ட்ரேடிங் பிஹேவியர்ல இதோட பிரைஸ் ரேஞ்சுங்கிறது இரநூத்தி அறுபதுல இருந்து முன்னூத்தி அறுபத்தி அஞ்சுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்ப இதை தாண்டி தான் அவன் போய்கிட்டு இருக்கிறான். நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையும் நம்ம இங்க மார்க் பண்றோம். இங்க நான் வந்து மார்க் பண்ணியிருக்கிறது வந்து S one S S two வரைக்கும் எடுத்திருக்கிறேன். கீழே சப்போர்ட்டுக்கு மேலே வந்து ஆர் டூ வரைக்கும் எடுத்திருக்கிறேன். இப்போ நம்ம கீழே இருந்தே நம்ம பார்க்கலாம். எஸ் டூ நூத்தி நாற்பத்தி நாலுல இருந்து நூத்தி நாற்பத்தி ஆறு, எஸ் ஒன் இரநூத்தி நாற்பத்தி நாலுல இருந்து இரநூத்தி நாற்பத்தி ஆறு. பிரேக் பாயிண்டோடைய ஜோன் அதுல பாட்டம் ரேஞ்சு முன்னூத்தி ஏழுல இருந்து முன்னூத்தி பத்து, பிரேக் பாயிண்ட் முன்னூத்தி எண்பதுல இருந்து முன்னூத்தி எண்பத்தி நாலு, பிரேக் பாயிண்டோடைய டாப் ரேஞ்சு நானூத்தி அறுபத்தி அஞ்சுல இருந்து நானூத்தி அறுபத்தி எட்டு, ஆர் ஒன் ஐநூத்தி அறுபத்தி ஒண்ணுல இருந்து ஐநூத்தி அறுபத்தி அஞ்சு, ஆர் ஒன் ஆர் டூவோட மிட் பாயிண்ட் அறுநூத்தி அறுபத்தி ஒன்பதுல இருந்து அறுநூத்தி அறுபத்தி சாரி அறுநூத்தி எழுபத்தி நாலு, ஆர் டூ எழுநூத்தி தொண்ணூறுல இருந்து எழுநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு.
இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான்னு நம்ம பார்ப்போம். இவன் கரெக்டாக அந்த எஸ் ஒன் எஸ் டூவோட இந்த சைடு வேஸ் மூவ்மெண்ட்டை உடைச்சு மேலே போகும்போது ஒரு ஸ்டெப்பை பிரேக் பாயிண்ட்டை உடைச்சு பிரேக் பாயிண்ட்டுடைய டாப் வரைக்கும் போயிருக்கிறான். நார்மலாக அந்த பிரேக் பாயிண்ட்டுடைய டாப்பும் பிரேக் பாயிண்ட்டுடைய பாட்டமும் மிட் பாயிண்ட் மாதிரி ஆக்ட் ஆகும். பிரேக் பாயிண்ட்டுக்கும் அதுக்கு முன்னாடி பின்னாடி இருக்கக்கூடிய வேல்யூக்கு மிட் பாயிண்ட் ஆக்ட் ஆகும். அப்போ இவன் மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிருக்கிறாங்கிறத பார்க்குறோம். இப்போ நமக்கு வந்து ஒரு ரொம்ப ஸ்லைட்டா மைனர் பார்ட் ஆஃப் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கிறதுனால இவன் சப்போர்ட் எடுத்து பிரேக் பாயிண்ட் ஜோனுக்குள்ளேயே இந்த இடத்து இந்த ஜோனுக்குள்ளேயே இவன் வந்து கன்சாலிடேஷன் ஃபேஸாக சுத்திக்கிட்டே இருக்கலாம் அடுத்த குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும். அடுத்த குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் த்ரீ பாயிண்ட் த்ரீயை பிரேக் பண்ற மாதிரி, ஏன்னா இங்கே கியூ ஃபோர்ல வந்து த்ரீ பாயிண்ட் த்ரீ எடுத்திருக்கிறான். அதை பிரேக் பண்ணி மேலே கொண்டு போற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அதுலேயும் பத்து பர்சன்ட்லாம் வந்துச்சுன்னா நல்லா மேலே தூக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அவன் பிரேக் பண்ற மாதிரியான சூழல் இருக்கு ஆக்சுவல் ரிசல்ட் வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க இது வந்து இங்க பிரேக் பாயிண்ட் இங்க வந்து பிபியோட டாப் ரேஞ்சில் வந்து சுத்திக்கிட்டு இதோட மிட் பாயிண்ட் ரேஞ்ச் வரைக்கும் அப்படியே ஸ்லோவா இறங்கி ஏத்திக்கிட்டு இருக்கும். எவ்வளவு க்ரோத் ஆயிருக்கோ அவ்வளோ எவ்வளவு தூரத்துக்கு நமக்கு வந்து ஆவரேஜ் ரிசல்ட் கிடைக்குதோ அந்த ரேஞ்ச் வரைக்கும் இது சுத்திக்கிட்டே இருப்பான். சப்சிக்வெண்டா இவன் நல்லா க்ரோத் எடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க ஆர் ஒன்னு உடைச்சு மிட் பாயிண்ட் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இந்த வருஷத்துக்கு நம்ம பார்க்கும்போது மிட் பாயிண்ட்டுக்கு நம்ம எதிர்பார்க்கலாம், ப்ரொவைடட் ரிசல்ட் பாசிட்டிவா நல்லா அவுட் பெர்ஃபார்ம் கொடுக்குற பட்சத்துல. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.